ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Sunday. சர்ச்சில் வந்து மாஸ் நடந்துகிட்ருக்குது. உங்களுக்கு கேட்குதா, வீடியோவில் கேட்குதான்னு தெரில. எனக்கு நல்லா இங்கே சவுண்டு கேட்குது. எங்கள் வீடு வந்து சர்ச்சு பக்கத்தில் தான். சர்ச்சிலேருந்து ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் பக்கத்தில் தான். ஸோ இவானாவும் அவங்க அம்மாவும் சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க சண்டேங்கிறதுனால. நானும் ரியானும், ரியான் தூங்கிட்டு இருக்கான், என்ன தூங்கி முடிக்கலை ரியான். நான் சர்ச்சுக்கு போகலை. இவானாவும் அவங்க அம்மாவும் சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த காலையிலே முழிச்சு நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு மேல் கழுவிட்டு டீலாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்தால் டீயும் சாப்பிடுவோம். என்னம்மா? ம் ம் குளிச்சிட்டியா? டீ குடிச்சிட்டா?
டீ குடிச்சாச்சு.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது சர்ச்சுக்கு போயிட்டு வந்தால் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
சர்ச்சுக்கு போயிட்டு வந்தால் சாப்பிடணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாப்பிடணும்.
சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாப்பிடணும். அழகாக பார்க்கணும்.
நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வர கேப்பில் நீங்கள் மத்தியானம் சமைக்கிறதுக்கெல்லாம் வாங்கி வச்சுருங்க.
ஆமாம், அவங்க சர்ச்சுக்கு போயிட்டு வர கேப்பில் நான் வந்து சமையல் பண்ணி வச்சிடணும். ஆ சரி. ம்
சமையல் பண்ண சொல்லலை, சமையல் பண்ணுறதுக்கு எல்லா பொருளும் வாங்கி வச்சுருங்க.
ம் சர்ச்சுக்கு போயிட்டு வர கேப்பில் சமையல் பண்ணதுக்கு எல்லா பொருளும் வாங்கி வச்சிடணும்.
வந்தவுடனே சமையல் பண்ணலாம்.
வாங்கி வைக்கலை, அவ்வளோதான். நான் என்ன நினச்சேன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு வர கேப்பில் லஞ்ச் ரெடி பண்ணி வச்சுருங்க, நாங்கள் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க போல நினச்சேன். ம்
அது கூட நல்லதுதான். என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ம் சூப்பராகி. ம் சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே போய் சும்மா விளையாட தானே செய்வா நீ? ஆ, சர்ச்சுக்கு போயிட்டு விளையாட தானே செய்வா?
இல்லை இல்லை.
ம் இல்லையா? என்ன பண்ணுவீங்க சர்ச்சில்?
அம்மா மடியில் உட்காந்து, அம்மா மடியில் உட்காந்து.
என்னம்மா? அம்மா மடியில் உட்காந்துருப்பியா? சர்ச்சில் என்ன பண்ணுவா? ப்ரேயர் பண்ணுவியா? ம் இப்போ என்ன ப்ரேயர் பண்ணுவீங்க?
மறந்து போச்சு, மறந்து போச்சு, மறந்து போச்சு.
ஆ டாட்டா சொல்லு பாப்பா.
பாய்.
ஆ ஆ கண்ணு.
பெரிய பிளேயரோ நீங்கள் தான்.
யாரு? சரியான பிளேயர். விராட் கோலிக்கு மேலே, விராட் கோலிக்கு ஒரு ஸ்டெப் மேலே.
குட்டியம்மா, குட்டியம்மா வா.
இப்போ போல்ட் ஆயிடுவான். பெரிய பிளேயர், பெரிய பிளேயர் ஒரே பால்ல போல்ட் ஆயிடுவார். அண்ணா வா. சரி, அண்ணன் ஏன் பண்ணாத, வா.
ம், பாப்பா போடுவா, கொடுங்க. பாப்பா போடுறியாம்மா?
சரி பாப்பா முடிஞ்சா பாருங்க.
ஆ, பாப்பா போடுவா.
சரண்யா வந்து பிரியாணி வைக்கிறதுக்கான வேலை. இருக்க முகத்தை காட்டுங்க.
ஹாய்.
ஆனியன் கட் பண்ணுறாங்க. பிரியாணினா இது வந்து தமிழ்நாடு ஸ்டைல் கிடையாது, இது வந்து Hyderabad style.
Hyderabad style.
சூப்பராக சரண்யா சுவையான ஒரு
Hyderabad biryani.
Hyderabad biryani வந்து ரெடி பண்ணிட்டா.
ஹைதராபாத் மாதிரி.
இதுதான் Hyderabad briyani. சாப்பிட்டு பார்ப்போமா? சூப்பர், சூப்பராக இருக்குது சரண்யா.
ம்.
கொஞ்சம் ரைஸ் மட்டும் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும்.
இல்லை, அது கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிரும்.
ஆனால் குழையல. ஆனால் இதை விட இதனால என்ன, இப்போ சூடாக இருக்குல்ல, இனி ஆற ஆற அழகாயிரும்.
ம். ம்.
ஆமாம்,
அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்.
ம், சூப்பர்.
ம்.
இது சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. வச்சுக்கோங்க. இந்த Sunday வந்து சூப்பராக நல்லா வச்சிருக்கா.
ஒரு
நார்மலாகவே பிரியாணி நல்லா சூப்பராக வைப்பா.
ம்.
சில வாரங்கள் வந்து கொஞ்சம் சுமாராயிரும். ஏன்னா பெரும்பாலும் மேக்ஸிமம் நல்லா வச்சிருவா. உண்மையை சொல்லணும்ல, மேக்ஸிமம் நல்லா வச்சிருவா. ரொம்ப ரேராக என்னைக்காவது இதாயிரும்.
ம்.
இன்னைக்கு சூப்பராக வச்சிருக்கா, அருமையாக வச்சிருக்கா. ஆமாம். ம், சரி, எல்லாரும் வாங்க, ஒரு நாள் சாப்பிட வாங்க எல்லாரும் வீட்டுக்கு பிரியாணி.
ஓகே, சரி, ஓகே. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது அன்னைக்கு பார்த்து சொதப்பிடுவேன்.
ம் ம் ஆமாம், பெரும்பாலும் விருந்தாளுக்கு வர அன்னைக்கு சொதப்பிடக்கூடாது. ம்.
சரி, ஓகே.
சரி, ஓகேவா?
ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாரும் வீட்டில் போய் லஞ்சு டைம் ஆகிட்டு சாப்பிடுங்க.
டாட்டா. பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ம் ம்.
Okay, bye.
Okay, bye, tata.